ஐயா மோடி சொன்னப்போ கூட நம்ம யாருமே நம்பல சார். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் நமக்கு தெரியுது. ஒருவேளை அவர் சொன்னது உண்மையா இருக்குமோ? எனக்கு உண்மையிலே இப்பதான் யோசிக்க தோணுது. ஏன்னா அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. இந்த இது தெய்வ பிறவின்னார்ல, ஒருவேளை அவர் தெய்வ பிறவியாவே இருப்பாரோ? ஏன்னா அவரை என்னை பார்க்குறப்ப இப்ப எமனோட மறு உருவம் மாதிரியே தெரியுது. நிஜமா சார். இந்த ஐயா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பஞ்சபூதமும் பாய்சன் ஆகி கிடக்குது. அள்ளி டிசைன் டிசைனா டெத்தை தெறிக்க விடுறாப்புலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம டெல்லி எடுத்துக்கோ, டெல்லி ஒரு மாடர்ன் சுடுகாடா மாறி பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆ இப்பெல்லாம் எவனும் தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணால் எங்கேயும் சூசைட் பாயிண்ட்டுக்கெல்லாம் போகிறதில்ல, நேராக டிக்கெட் எடுத்து டெல்லிக்கு போயிடுறாங்க. அங்கே ஒரு வாரம் உட்கார்ந்துருந்தாங்கன்னா போதும், உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்பும் ஒன்னொன்னா செயல் இழந்துக்கிட்டு வரும். ஒரு பீஸ்ஃபுல் டெத்துன்னு வைங்கள. என்ன கடைசி நேரத்தில் கொஞ்சம் சோக்கிங் அதிகமாக இருக்கும், அதான் அந்த மூச்சு விட சிரமப்பட்டு மேலே எங்கேயும் அந்த ஒரு இதுதான். ஆனால் அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக போயிட்டு ஐக்கியமாயிருவோன்னு வைங்க. அந்த அளவுக்கு டெல்லியை ஒரு மாடர்ன் சுடுகாடா ஐயா மாற்றி வச்சிருக்காப்புல. அதை பற்றி வாயவே திறக்க மாட்டேன்றாங்க சார். சரி, டெல்லி தான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த பக்கம் மத்திய பிரதேசத்தில் indore ஒரு சேரி, அதாவது நியாயமாக பார்த்தா நாடு பூரா இதைத்தான் பேசியிருக்கணும். பட் ஆனால் நார்த்துலேருந்து வெளியில வரவிடாம பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறாங்க. ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் வந்து ஐசியூவில் படுத்து கிடக்குறாங்க. ஆஸ்பத்திரியில் உள்ளுக்குள்ள சீரியஸ் கண்டிஷன்ல ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. ஒரு பதினாறு பேர் செத்து போயிட்டாங்கன்னு வைங்களேன். அந்த பதினாறு பேர்ல அஞ்சு மாச குழந்தையும் ஒண்ணு. ஆனா இதை பத்தி எங்கேயாச்சும் யாராச்சும் ஏதாச்சும் இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? ஆனா ஏன் இவங்க செத்தாங்க தெரியுமா? அதாவது காசு இல்லாமலோ பணம் இல்லாமலோ வறுமையிலையோ கிடையாது. இந்த கார்பரேஷன் ஒன்று சொல்லுவாங்கல்ல, கார்பரேஷன், அந்த கார்பரேஷன்ல உன்னை கலந்து உள்ள விட்டுருக்காங்க. பல வருஷமா போராடி இருக்காங்க சார். ஐயா இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்கன்னா எங்க உசுருக்கு கொஞ்சம் உத்தரவாதம் கிடைக்கும் அப்படி எவ்வளவோ தடவை நடையா நடந்திருக்காங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா அதெல்லாம் எவனுமே காதுலயே வாங்கலன்னு வச்சுக்கல. மொத்த ஸ்டேட்டு சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேரை கொலை பண்ணிருக்கு இந்த டபுள் இன்ஜின் சர்க்காரு. பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. மத்திய பிரதேசத்துல indore அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அந்த ஊரு இந்தியாவிலேயே ரொம்ப கிளீனியஸ்ட் பிளேஸு, அதாவது ரொம்ப சுத்தபத்தமான ஒரு ஆச்சாரமான ஒரு ஊரு அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஊர்ல தண்ணி சுத்தம், காற்று சுத்தம், மக்கள் சுத்தம், அரசியல்வாதி சுத்தம், ஒட்டு மொத்தமா சுத்தத்துக்கு ஒரு கேபிட்டல் அப்படின்னு பார்த்தா அது வந்து indore தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு கொடுத்துருக்காங்க.
அந்த சுத்தபத்தமான ஊர்ல தான் இப்ப செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவு டெத்து டோலு வந்து இதோட கம்ப்ளீட் நான் சொன்னேன் இல்லையா பதினாறு, அந்த பதினாறோட நிக்க போறது இல்லை, அது இன்னும் ஏறிக்கிட்டே இருக்கு. அது ஒட்டு மொத்தமா முடியறதுக்கு செட்டில் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகும்னு வைங்களேன். ஏப்பா திடீர்னு இப்ப இவ்வளவு பேர் சாவுறாங்க அப்படின்னா, அங்கே அந்த குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, கார்பரேஷன் வாட்டர் உள்ள போவாங்கல்ல, அந்த குடிக்கிற தண்ணியில கழிவு நீர் கலந்துருக்கு சார். நம்ம ரொம்ப சாதாரணமா சா கழிவு நீர் தானப்பா, இதுல என்னப்பா இருக்கு, அது மாட்டுக்கு இடையில ஏதாச்சும் ஒண்ணு வந்து திடீர்னு ஆகுறது தானே. திடீர்னு எல்லாம் ஆகலது. இது வருஷ வருஷம் இந்த பக்கம் வந்து எப்படி ஆறா ஓடிக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி ஆறாம ஓடிட்டு இருக்க இன்னொரு பிரச்சனை அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த கழிவு நீர் பிரச்சனை. அது கீழே தான் அந்த நர்மதா ரிவர் பைப் லைன் ஓடிட்டு இருக்குன்றாங்க. அதுக்கு கீழேயே இந்த இடையில இந்த இந்த கார்பரேஷன்ல தான் நமக்கு தெரியும் என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்ட்டு. அங்கே எங்கே கொத்தி போடுறது வெட்டி போடுறது அந்த மாதிரி வெட்டினதுல நம்ம ஊர்லயாவது பரவாயில்ல, கொஞ்சம் நாள் கழிச்சு மூடுவாங்க. ஆனா அங்கே மூடுற பழக்கமே கிடையாது. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எவ்வளவோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார், எவ்வளவோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நடையா நடந்திருக்காங்க. அப்படி நடையா நடந்தாலும் அதை பத்தி கார்பரேஷன்காரங்க காதுலயே வாங்குறது இல்லை. ஆனா எல்லாத்துக்கும் கணக்கை மட்டும் கரெக்டா எழுதி விட்டுறாங்கன்னு வைங்கள, அதை பத்தி எங்கேயுமே யாருக்கும் எதுவும் கவலையும் கிடையாது. இது வெறும் அந்த indore ல மட்டும்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டையர் மத்திய பிரதேசத்துல இதான் நடக்குது. கூடிய சீக்கிரம் எவ்வளவு இப்ப கொண்டாடினாங்க இல்லைங்களா, இங்க இது ட்ரிவாண்ட்ரம்ல நாங்க வந்து புடிச்சிட்டோம், மேயர் ஆகிட்டோம், பல நாள் கனவு எங்களுக்கு வந்து இப்ப வந்து பளிச்சுன்னு வந்து எங்க கையில விழுந்துருச்சு சொன்னாங்க. கூடிய சீக்கிரம் கேரளாக்காரைய பொழிச்சு பொழிச்சுன்னு மூஞ்சிலேயே துப்புவாங்க. ஏன்னா இங்க செத்ததுனால எந்த சத்தமும் வராம இருக்கு indore ல செத்ததுனால. இங்க செத்துந்தாங்கன்னு வைங்கல இந்நேரத்துக்கு உண்டு இல்லைன்னு ஆகியிருப்பாங்க. ஒட்டு மொத்தமா என்டையர் அந்த பாஜகவோட சிஸ்டம் இருக்கு இல்லையா, பாஜகவோட சிஸ்டமும் சீல் பிடிச்சி போயிருக்கும். செருப்பை கழட்டிட்டு அடிப்பாங்க நிஜமா. இவங்க எந்த அளவுக்கு வந்து ஓட்டு போறாங்களோ அந்த அளவுக்கு ஒண்ணு கூடி ஊரு கூடி உதைக்கும். அதையும் ஞாபகத்துல வச்சுங்க, கேரளாக்காரைய ரொம்ப மோசமானவங்க. இதை போயிட்டு கேட்டிருக்காங்க சார். அங்க இருக்க ஒரு பத்திரிகைக்காரங்க வந்து கேட்டிருக்காங்க அங்க இருக்க அந்த எம்பி கிட்ட, ஏன் சார் உங்க கண் indore எம்பி கிட்ட உங்க கண்ட்ரோல்ல இருக்க ஒரு கான்ஸ்டியூன்சி தானே, இந்த கான்ஸ்டியூன்சில இப்படிலாம் ஆயிருக்கு, இதுக்கு நீங்க என்ன சார் பண்ண போறீங்க? ரொம்ப நாள் அங்க இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப நாளா வந்து ஏதோ இந்த குறையெல்லாம் இருக்கு, ரோடு சரியில்லை, ஹைஜீனிக்கா இல்லை. ஆனா இந்த எனக்கு இன்னொன்னு புரிய மாட்டேங்குது, ஹைஜீனிக்கா இல்லைன்றாங்க, அப்புறம் எப்படி அதுக்கு இந்த கிளீனினஸ் அந்த அவார்டு கொடுத்துருப்பாங்க எனக்கு புரியலையே. அதெல்லாம் பா எப்படி கொஞ்சம் லைட்டா அங்கே இங்கே கொஞ்சம் இருக்கிறது தான் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அவார்டு கொடுத்தா கூட பரவாயில்லப்பா, கொடுத்தாச்சு. டபுள் இன்ஜின் சர்க்கார். ஒரு நியாயமா ஒரு எம்பி என்ன சொல்லணும், அந்த கான்ஸ்டியூன்சி எம்பிப்பா, இதுக்கு கார்பரேஷன் தான் காரணம், கையை காமிச்சிட்டு போயிட முடியாது. அந்த ஏரியால பல நாள் அவர்கிட்டயே இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்திருக்கான். அப்படி கேட்குறப்போ ஒரு பொறுப்புள்ள ஒரு எம்பி என்ன பதில் சொல்லணும்? ஐயா எங்களுக்கு தெரியல, இது வந்து திடீர்னு நடந்து போச்சு, நாங்க இதுக்கான ஆக்ஷன் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எதையாச்சும் ஒண்ணு சொல்லி அந்த இடத்துல சமாளிக்கணும்ல. எஸ்கேப் ஆகி ஓடிடணும். பின்னாடியே வீட்டுக்குள்ள வந்து கதவை தட்டிக்கிட்டு மைக்கை வாய்க்குள்ள விட்டு ஆட்டோவை போறாங்க, பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல காருக்குள்ள போனா அதுக்கப்புறம் வந்து காம் ஆயிக்கலாம். அது எவ்வளவு கோபமா இருந்தாலும் அதுக்கப்புறம் அதை வந்து எதையாச்சும் ஒண்ணு பண்ணி சரி பண்ணிக்கலாம். அந்த இடத்துல அதுக்கு அந்த எம்பி என்ன சொல்லியிருக்காரு, ஏதோ காண்டாவா ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. அது ஏதோ கெட்ட வார்த்தை போல ஹிந்தியில. நம்ம ஊர்ல இந்த இந்த தோத்தா அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி அந்த ஊர்ல அது வந்து பயங்கரமான ஒரு கெட்ட வார்த்தை போல பேசி பத்திரிகைக்காரனை பார்த்து, பத்திரிகைக்காரன் அவன் வீட்டு பிரச்சனையா பேசுனா, இல்ல பத்திரிகைக்காரன் எதுவும் கேட்கக்கூடாத கேள்வி கேட்டானா, இல்ல அவதூறு எதுவும் சொன்னானா, அந்த மாதிரி ஏதாச்சும் அபாண்டமா பழி சொல்லியிருந்தா பரவாயில்ல. சார் செத்து போயிட்டாங்க, இது அத்தனையும் அரசாங்கத்தோட கவனக்குறைவு, இதுல ஒண்ணுமே இல்லை. அதை கே அதைத்தானே அவன் கேட்டிருக்கான். அதை கேட்டதுக்கு அந்த மாதிரி மனுஷன் திட்டி அனுப்பிச்சிருக்காப்புல. பத்திரிகைக்காரங்கெல்லாம் போட்டு இப்போ பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. சார் ஒரு பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல சார், மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, வேற எதுவும் வேண்டாம். செத்து கிடக்குறாங்க. அந்த செத்து கிடந்த இடத்துல உண்மையில அந்த செத்து போன குடும்பங்கள்ல எவ்வளவு தூரம் இங்கேருந்து, ஆனா ஒரு எவனோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஸ்டேட்ல ஏதாச்சும் ஒன்னினா ஆயிருந்தா ஓடிக்கிட்டு அஞ்சலி செலுத்தி இருப்பாங்க. ஐயா மனசு வருந்தி இருப்பாரு நேரத்துக்கு. ஐயா பிரதமர் மோடி, ஐயோ எனக்கு நெஞ்சு தாங்கல, இப்ப ஏற்பட்ட இதெல்லாம் வந்து நடக்குதா, இதுக்கெல்லாம் காரணம் இந்த அரசு தான். ஏன்னா அது எதிர்கட்சி இல்லையா. ஆனா ஒரு பையன் இப்ப வாயை திறக்கல. செத்து போன ஃபேமிலிக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாங்களா, அந்த ஊர்ல இருக்க பாஜக தலைவர் காரி துப்புறாங்க உமான்னு சொல்லிட்டு. ஏட்டா உங்க காசையெல்லாம் கொண்டாந்து இங்க கொடுத்தா நீங்க செஞ்சது இல்லை, எதை வச்சாலும் காசை வச்சு சரி பண்ணி முடியல, நீங்க எது பண்ணாலும் காசு என்ன நினைச்சிட்டு நீங்க? இது வந்து ஒட்டுமொத்த ஸ்டேட்டு பொறுப்பேற்கணும். இதுக்கு அரசாங்கம் மேல இருக்க அரசாங்கம் பொதுக்கு பொறுப்பேற்கணும், கீழே இருக்க கார்பரேஷன் பொறுப்பேற்கணும், எல்லாரும் பொறுப்பேற்றுக்கணும். எவ்வளவு நாள் அவங்க நடையா நடந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாம் பார்த்தா கால்நடை மாதிரி தெரியுதா? மனுஷங்க மாதிரி உங்களுக்கு தெரியலையா? அந்த அம்மா கேட்குறா சார். பச்சை புள்ள சார், அஞ்சு மாசம் குழந்தை. அந்த குழந்தைக்கு பால் பாக்கெட்ல பாலை ஊற்றி சுட வச்சுட்டு தண்ணி ஊற்றி சுட வைப்பாங்கல்ல, இந்த தண்ணியை கலந்து சுட வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பச்சை புள்ள செத்து போச்சு. ஒரு பச்சை புள்ள செத்து போச்சு. அந்த பிள்ளைக்கு ஏன் சத்தம் தெரியுமா? அந்த புள்ள செத்து போச்சுன்னு சொல்றதா, அந்த புள்ளைய இவங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்றதா? இப்ப பதினாறு பேரையும் இவங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்றது தானே சரி. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறாங்க சார். ஆனா இதை பத்தி ஐயா மோடி இது வரைக்கும் ஒரு வார்த்தை எங்கேயுமே பேசல. நம்ம பேசுறோமே அடிக்கடி, நாட்டோட ஜிடிபி உயர்ந்துருச்சு, நாட்டோட பொருளாதாரம் உயர்ந்துருச்சு, நாடு நம்ம வல்லரசு ஆகிட்டு இருக்கு, நாம வந்து உலக தரத்துக்கு இணையா போட்டி போட்டு, இதான் உலக தரமா? இதான் எது சாக்கடை தண்ணி அள்ளி குடிக்கிறதா உலக? சார் தண்ணின்றது அவனுக்கு இருக்கிற உரிமை.
உரிமை, வேற எதுவும் கிடையாது. அவனுக்கு கிடைக்க வேண்டிய சலுகை கிடையாது, அவனுக்கு கொடுக்க அவனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை அது கேட்காம வரணும். அதெல்லாம் அதை கொண்டு போய் குடிக்கிற தண்ணியை வசமாக்கி விட்டு இவங்க நாட்டை நல்லா நாங்க ஆண்டுகிட்டு இருக்க எக்ஸாம்பிள் பாருங்க. ஏன் இதை சொல்லுங்களேன் ஒரு எக்ஸாம்பிளா. ஐயா மோடியுடைய இது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இது வரைக்கும் எவனாச்சும் ஒரு சின்ன சத்தம் போட்டிருப்ப, நாலு நாளா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பய பேசுவேன், ஒரு பய பேசணுமே கிடையாது. ஐயா ராகுல் காந்தி கேட்கிறாரு, கும்பகர்ண மாதிரி தூங்கிட்டு இருக்காரப்பா, எந்திரிச்சு எவனாச்சும் ஒருத்தன் தட்டி எழுப்புங்கடா, நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் மாட்டுக்கு ஏதோ ஒரு நடப்புல சுத்திக்கிட்டு இருக்காப்புல. இதுல கண்ட இடத்துக்கெல்லாம் வந்து கிளம்பி போறாப்புல. அதான் ஒண்ணு இல்ல, இப்ப அங்கங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு உட்கார்ந்து இருக்காங்க இல்லையா, அங்கெல்லாம் போறதுக்கு ஐயாவுக்கு நேரம் கிடையாது. ஏதாச்சும் ஒரு கல்யாணம், காது குத்து, இந்த நீரஜ் சோப்ரா கல்யாணம், நம்ம இந்த ஈட்டி எறிதல ஒலிம்பிக்ல மெடல் வாங்கிட்டு வந்தாப்புலையே அந்த பையன் கல்யாணத்துக்கு போய், அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கும், அதுக்கெல்லாம் நல்லாவே நேரம் கிடைக்கும். வேற எதுக்கும் நேரம் கிடைக்காது. அதான் சந்தோஷமா இருக்கக்கூடிய மொமெண்ட்டை மட்டும்தான் நான் செய்வேன். கரெக்டு, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய மொமெண்ட்டை செய்யறது சரி, அடுத்தவனுக்கு அவன் உங்களை எங்க எதிர்பார்ப்பான்? சந்தோஷமா இருக்க இடத்துல ஒருத்தர் எதிர்பார்ப்பானா, இல்ல செத்துக்கிட்டு இருக்க சாவு வீட்டுல எதிர்பார்ப்பானா? உங்ககிட்ட எங்க போய் நிக்கணும்? நம்ம ஊர்லயே ஒரு பழமொழி, கல்யாணத்துக்கு போலேனாலும் இளவு வீட்டுக்கு போகணும். அங்க இருக்கிற தப்பு யா யாருனால இப்ப அங்க செத்து போய் கிடக்குறாங்க, எதனால அங்க ஆஸ்பத்திரியில கிடக்குறாங்க, போன உசுறு திரும்ப வருமா? ஆனா இதுக்கு எந்த ஒரு இது வரைக்கும் பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு அதான் அந்த முதலமைச்சர் நாங்க ஆக்ஷன் எடுப்போம். எப்ப ஆக்ஷன் எடுக்கிற, எப்ப எடுப்பிய நீங்க? செத்ததுக்கு அப்புறமா. அவ்வளவு தூரம் அங்க உட்கார்ந்து அலைஞ்சாங்கல, வந்து காலில் விழுந்து கதறினாங்கல, குடிக்கிற தண்ணி வசமா மாறி கிடக்கு சாமி, அதை கொஞ்சம் மாத்தி கொடுங்க, எங்களால குழந்தை குட்டியெல்லாம் இருக்கு, இன்னைக்கு அத்தனை பேர் செத்து போயிட்டு அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? கொஞ்சம் கொஞ்சமா உசுறு பிரிஞ்சிச்சு சார். குத்துனோடனே சாகிறதா சுட்டோன்னே சாகிறதா இல்ல. மூணு நாள் ஆஸ்பத்திரியில வயிற்ற பொணிய பக்கத்துல கண்ணுக்கு முன்னாடி சொந்தக்காரன் நின்றுட்டு இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு அந்த உடம்புல இருந்து உசுறு பிரிஞ்சிருக்கு. அதை பத்தி எங்க செத்த இப்ப போயிட்டு ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அதை சாகிறதுக்கு முன்னாடி எடுத்தா சாதனை இல்லை சார்? இவங்க தான் சார் சொல்றாங்க, இந்த ஜல் ஜீவன் மிஷன் ஏதோ ஒண்ணு இருக்கு, ஐயா தான் தொடங்கி வச்சாப்புல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இந்தியா முழுக்க கிளீனியஸ்ட் வாட்டர், டேப் வாட்டர் எல்லா இடத்துக்கும் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுல பயங்கர சக்சஸ்ஃபுல்லா போனது indore. அந்த indore என்ன லட்சணத்துல இருக்குதுன்ட்டு இன்னைக்கு இந்தியா பூரா தெரியணும். ஆனா அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அடுத்து வர போற எலெக்ஷன் எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். அங்க போறவங்க எல்லாம் கேட்பாங்க இல்ல, ஏன்டா அவார்டு கொடுத்த இடத்துலயே அத்தனை சாவு விழுந்திருக்கு, நீங்க எல்லாம் எங்க ஊரை எந்த லட்சணத்துல வச்சிருப்பீங்க? இதுதான் உங்க கவர்னன்ஸ் பண்ற லட்சணமா? உங்க அட்மினிஸ்ட்ரேஷன் டபுள் இன்ஜின், அப்புறம் எதுக்கு டபுள் இன்ஜின் சர்க்காரு? இந்த இன்ஜினே எங்களுக்கு வேண்டாம், இந்த இன்ஜின் இருக்கிறதுனால தான் இங்க இவ்வளவு இளவு விழுகுது சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அதுக்கு பயந்துக்கிட்டான் பேசாம இருக்கிறாங்க. இவங்க தான் அடுத்த ஊர் லட்சணத்தை பேசிக்கிட்டு இருக்குது. அது அவன் இதான வேலை. இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. வெளியில எது தெரியணுமோ, வெளியில எது பேசணுமோ அதை மட்டும்தான் வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுதான் இவங்களோட எண்ணம். மற்றபடி நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருக்க இடத்துல, நல்ல நல்ல திட்டங்கள் கொண்டாந்து உட்கார வச்சு அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்க இடத்துல அதை குறை நொட்ட, அதுல ஏதாச்சும் ஒரு தப்பு, அதுல ஏதாச்சும் ஒரு சம்மந்தமே இல்லாத விஷயத்த உள்ள பூந்து எங்கேயோ ஏதோ ஒரு நடக்கிற இடத்துல கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதை பேசிக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்களே தவிர இதை எதுக்குமே வாயை திறக்க மாட்டாங்க. இதுதான் ஆக்சுவல் ஐயாவோட டெவலப்டு இந்தியா. பார்த்துக்கோங்க. நன்றி.